Boo berry boo. Boo berry boo kids.
மழைவிட்ட ஒரு அழகான மாலை நேரம். ஒரு சிறிய ஊரின் பக்கத்தில் ஒரு மழைக்குள் நனைந்த பூவில் ஒரு பட்டாம்பூச்சி பிறந்தது. ஆனால் இது சாதாரண பட்டாம்பூச்சி இல்லை. இதன் இறக்கைகள் விண்மீன்களால் நெய்யப்பட்டிருந்தது போல ஜொலித்தன. அந்த பட்டாம்பூச்சி நிலவை பார்த்து மெல்ல பறக்க ஆரம்பித்தது. அதன் வழியில் பூமியின் மேல் விரிந்த வெண்மையான மேகங்கள் மெத்தையானது போல இருந்தது. அந்த மேகங்கள் மீது ஒரு சிறிய குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. பட்டாம்பூச்சி மெதுவாக கீழே வந்து அந்த குழந்தையின் கைகளை நழுவி சிறிய மாயமயமான தூசிகளை விடுத்தது. அதோ குழந்தை விழித்துக் கொண்டது. அதன்பின் வானத்தில் ஒரு அற்புதமான பயணம் ஆரம்பமானது. மேகங்களைத் தாண்டி அவர்கள் பறந்தார்கள். ஒரு வான சிறகு போல பட்டாம்பூச்சி குழந்தையை தூக்கி வானத்தின் இடையிலே அழைத்துச் சென்றது. அங்கு சூரிய நெஞ்சத்தில் வாழும் ஒளி ஆவிகள் தங்க நிறத்தில் ஜொலித்தார்கள். மேலும் மேலே சென்றதன் பிறகு அவர்கள் மேக இசைக்குழுவை பார்த்தார்கள். பறவைகள் போல தோற்றமுள்ள மேகங்கள் சுருதி காற்றில் இசை வாசித்துக் கொண்டிருந்தன. சிறிது நேரம் கழித்து வானத்தில் ஒரு மழை வானவெளி திறந்தது. அங்கிருந்த மழை தூதர்கள் நீல நிறத்து துணிகளால் காத்திருந்தார்கள். அவர்கள் சிறிய துளிகள் போல குழந்தையின் முகத்தில் விழ அது சிரித்து மகிழ்ந்தது. பயணம் முடியும்போது அந்த பட்டாம்பூச்சி மெதுவாக குழந்தையை மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்தது. சூரியன் மறைந்து நட்சத்திரங்கள் கூடிய வானத்தின் கீழ் அந்த குழந்தை மீண்டும் உறக்கத்தில் ஆழ்ந்தது. ஏதோ ஒரு கனவில் வானத்தில் மிதக்கும் அந்த பட்டாம்பூச்சியை காணும் போல இருந்தது.